லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி என்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீரங்கபதியினிலே ஆதிசேஷன் அரவணையில், ஸ்ரீரங்கபதியினிலே ஆதிசேஷன் அரவணையில் மந்தஹாசவதனமோடு ரங்கநாதன் சகிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ரிஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேசன் சகிதமாக, ரிஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேசன் சகிதமாக அபயஹஸ்த அலங்கார அலர் மேலும் மங்கையாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீ காஞ்சிபுரம் தன்னிலே கருட வாகனத்தினிலே, ஸ்ரீ காஞ்சிபுரம் தன்னிலே கருட வாகனத்தினிலே வரதராஜ சுவாமியுடன் பெருந்தேவி தாயாராக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். பிரகலாதனின் முறையை கேட்டு தூணை பிளந்து காட்சி கொடுத்து, பிரகலாதனின் முறையை கேட்டு தூணை பிளந்து காட்சி கொடுத்து நரசிம்மர் சகிதமாக செஞ்சுலக்ஷ்மி சாந்தமாக, நரசிம்மர் சகிதமாக செஞ்சுலக்ஷ்மி சாந்தமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். சரயூ நதி தீரத்திலே அயோத்தி மாநகரினிலே, சரயூ நதி தீரத்திலே அயோத்தி மாநகரினிலே ஸ்ரீராமர் சகிதமாக சீதா பிராட்டியாக, ஸ்ரீராமர் சகிதமாக சீதா பிராட்டியாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீவில்லி புத்தூர்த்தனிலே பெரியாழ்வார் திருமகளாய், ஸ்ரீவில்லி புத்தூர்த்தனிலே பெரியாழ்வார் திருமகளாய் சூடி கொடுத்த சுடற்கொடியாய் ரங்கமன்னார் சகிதமாக, சூடி கொடுத்த சுடற்கொடியாய் ரங்கமன்னார் சகிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். தீக்ஷாரண்ய கஷேத்திரத்திலே திரியவ்வல்லூர்தனிலே, தீக்ஷாரண்ய கஷேத்திரத்திலே திரியவ்வல்லூர்தனிலே வீரராகவ சுவாமியுடன் கனகவல்லி தாயாராக, வீரராகவ சுவாமியுடன் கனகவல்லி தாயாராக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லக்ஷ்மி லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி என்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீரங்கபதியினிலே ஆதிசேஷன் அரவணையில், ஸ்ரீரங்கபதியினிலே ஆதிசேஷன் அரவணையில் மந்தஹாச வதனமோடு ரங்கநாதன் சகிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ரிஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேசன் சகிதமாக, ரிஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேசன் சகிதமாக அபயஹஸ்த அலங்கார அலர்மேலு மங்கையாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீ காஞ்சிபுரம் தன்னிலே கருட வாகனத்தினிலே, ஸ்ரீ காஞ்சிபுரம் தன்னிலே கருட வாகனத்தினிலே வரதராஜ சுவாமியுடன் பெருந்தேவி தாயாராக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். பிரகலாதனின் முறையை கேட்டு தூணை பிளந்து காட்சி கொடுத்து, பிரகலாதனின் முறையை கேட்டு தூணை பிளந்து காட்சி கொடுத்து நரசிம்மர் சகிதமாக செஞ்சுலக்ஷ்மி சாந்தமாக, நரசிம்மர் சகிதமாக செஞ்சுலக்ஷ்மி சாந்தமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். சரயூ நதி தீரத்திலே அயோத்தி மாநகரினிலே, சரயூ நதி தீரத்திலே அயோத்தி மாநகரினிலே ஸ்ரீராமர் சகிதமாக சீதா பிராட்டியாக, ஸ்ரீராமர் சகிதமாக சீதா பிராட்டியாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள்.
லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீவில்லி புத்தூர்த்தனிலே பெரியாழ்வார் திருமகளாய், ஸ்ரீவில்லி புத்தூர்த்தனிலே பெரியாழ்வார் திருமகளாய், சூடி கொடுத்த சுடற்கொடியாய் ரங்கமன்னார் சகிதமாக, சூடி கொடுத்த சுடற்கொடியாய் ரங்கமன்னார் சகிதமாக, லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். தீக்ஷாரண்ய க்ஷேத்திரத்திலே திரியவ்வல்லூர்தனிலே, தீக்ஷாரண்ய க்ஷேத்திரத்திலே திரியவ்வல்லூர்தனிலே, வீரராகவ சுவாமியுடன் கனகவல்லி தாயாராக, வீரராகவ சுவாமியுடன் கனகவல்லி தாயாராக, லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லக்ஷ்மி லாலியாடினாள், லக்ஷ்மி லாலியாடினாள்.